வணக்கம் நண்பர்களே. மாவட்டம்தோறும் மு.க. அழகிரி பேரவை, துரை தயாநிதி பேரவை என்று ஆரம்பித்து எங்களுடைய பலத்தினை காட்டுவோம் என மு.க. அழகிரியினுடைய ஆதரவாளர்கள் பொதுவெளியில் டொமைனில் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். ஆக்ரோஷமாகவோ அல்லது அவதூறு பரப்பும் வழியிலோ சங்கடப்படும் வழியிலோ அவங்களுடைய கருத்துக்கள் இல்லை. அவர்கள் மிக ஜனநாயக முறைப்படி போராடுகிறார்கள். எங்களை ஏன் நீங்கள் விளக்குகிறீர்கள், இணைத்துக் கொள்வதில்லை என்பதில் அவர்கள் மிக தீவிரமாகவே தலைமையை கேள்வி கேட்கிறார்கள். எங்களை நீங்கள் இணைக்க மறுத்தால், அதாவது அழகிரி அண்ணன் அழகிரி அவர்களுடைய ஆதரவாளர்களை இணைக்க மறுத்தால் மாபெரும் தோல்வியை திமுக சந்திக்கும் என்பதையும், இவர்கள் எந்த கட்சிக்கு ஆதரவளிப்பார்கள் என்பதையும் வெளிப்படையாகவே கூறி வருகிறார்கள். அதை நீங்கள் இந்த நம்ம டொமைன்லேயே நீங்கள் பார்க்கலாம். நிறைய அவங்க சொன்ன பேட்டிகள் இதெல்லாம் பொதுவெளியிலே இருக்குது. இதை பார்க்கும் பொழுது ஸ்டாலின் மிகப்பெரிய தவறு செய்கிறாரோ, ஒரு குறிப்பிட்ட தனது கழக தொண்டர்களை கணிப்பதில் அவர் எங்கோ தடுமாறுகிறாரோ என்று தான் தோன்றுகிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பல வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.